எல்லாருக்கும் வணக்கம். சனி மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி ஆகிட்டார். மே மாதத்தில் குரு, ராகு, கேது இவங்களும் பெயர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த பொது பலன்கள் அப்படின்னு வரும்போது இந்த நாலு கிரகங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவமாக எடுத்துக்கப்படுது. ஜூன் மாதம் பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. உங்களோட ஜாதகம் என்ன நிலமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் வந்து எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சரி, பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படின்றது ஓரளவுக்கு ஒரு நல்ல மாதம் தான். சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா திருமணம், அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணுன்னா குழந்தை பாக்கியம். இந்த ரெண்டு விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகளில் கொஞ்சம் நல்லபடியாகவே இருக்குது. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றதும் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் குழந்தை பாக்கியத்துக்கும் உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக நீங்கள் சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். அதுலேயும் ஆண் குழந்தை பாக்கியம் அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இந்த ஜூன் மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதுக்காக பெண் குழந்தைகள் பிறக்காது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. உங்களோட ஜாதகம்ல பெண் குழந்தைகளுக்கான யோகம் அப்படின்றது இருந்தது அப்படின்னா பெண் குழந்தையும் பிறக்கும். ஒருவேளை நீங்கள் தனுசில் பிறந்திருந்து ஜூன் மாதத்தில் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரியை நினச்சி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தைன்றது நல்லபடியாகவே பிறந்துடும். உங்களோட ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தும். ஏன்னா இந்த ஜூன் மாதம் அப்படின்றதே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த திருமணம் சம்பந்தமான விஷயங்களில், அதாவது இந்த மாமா உறவுகளில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையை கொண்டு வர்றது, அதே மாதிரி தெரிஞ்சவங்க கணவன் மனைவியாக அமையிறது அப்படின்ற மாதிரி, கூட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களே வந்து கணவன் மனைவியாக அமையிறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது தான். அதுக்கு அடுத்தபடியாக நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா வேலை வாய்ப்புகளில் சொல்லலாங்க. இதுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமையணும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னங்க வித்தியாசமான கோழியாக இருக்குது. சேவல் பன்னெண்டு மணி பன்னெண்டே கால் ஆகுது, இப்போ கொக்கரக்கோன்ட்டு கிடக்கு. அதாவது உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பையும் சில பேருக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, சில பேர் கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க, சில பேர் பெரிய எம்என்சியில் ட்ரை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு உங்களோட ஜாதகம்ல கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருக்குதா, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக இருக்குதா அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் அப்படின்றது தான் இருக்குமே தவிர பெரிய அளவில் ஒன்றும் பாதிப்புகள் அப்படின்ற மாதிரி இல்லை தான். மாணவ மாணவிகள் மாணவ மாணவிகளுக்கு சொல்லணும் அப்படின்னா படிப்புகளில் இந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல தான், இருந்தாலும் வந்து படிப்புலையும் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்களில் சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளிநாடு போய் படிக்கணும், வெளி மாநிலங்கள் போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்ருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான்.
ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களோட அந்த ஒரு முன்கோபம் அப்படின்றனால வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுமே உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் ஓரளவுக்கு வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது தான். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இந்த கணவன் மனைவி உறவில், அதுக்கு அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, ரெண்டு பேர்த்துக்கு இடையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறது அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். இது கேஷுவலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தனுசில் பிறந்திருக்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விஷயம்தான். கூட பிறந்தவங்களோட பிரச்சனைகள் இருக்கிறதா இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் இருக்கிறதா இருக்கட்டும். அதுக்கு அடுத்தபடியாக பொருளாதாரம் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா பணவரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தாங்க, செலவுகள் அப்படின்றதையும் ஏற்படுத்த தான் செய்யும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான செலவுகள்லாம் ஏற்படும் தான். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எதிர்பாரா எதிர்பாராத செலவுகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகள் அப்படின்றத குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உடல் நலம் பற்றி பார்க்கணும் அப்படின்னா உடல் நலத்தில் அதிகமான கவனம் தான் உங்களுக்கு தேவைப்படும். அதில் இந்த ட்ராவலிங்லலாம் நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனீங்கனாலும் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் இருந்துக்கணும். உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுதோ அதே மாதிரி தான் வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, வயதானவங்களுக்கு இவங்களுக்கும் கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க. வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை தான் பொது பலன்களில் சொல்லணும் அப்படின்னா.
ஆன்மீகத்தில் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படின்றது ரொம்பவே ஒரு நல்ல மாதமாகவே இருக்கும். ஏன்னா உங்களோட அந்த ஆன்மீகம் சம்மந்தமான ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேறத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, அதே மாதிரி தான் அந்த ஆன்மீகம் சம்மந்தமான தொழில் வேலையில் இருக்கவங்களுக்கும் மற்றவங்களோட உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம். சாரிங்க, மவுத் அல்சர் வந்துட்டு வாயெல்லாம் புண்ணாக இருக்குது. அதனால தான் வந்து இடையில வார்த்தைகள் அப்படின்றது வந்து கொஞ்சம் உளறி உளறி வர்ற மாதிரி இருக்குது. நாக்கெல்லாம் புண்ணாக இருக்கனால ஒன்றும் பேச முடியல, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது இந்த ஜூன் மாதத்தில் சொல்லும்படியாக இருக்குதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஏன்னா இருக்கக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியான்றது கிடச்சிரும். ஒரு பிரச்சனை அப்படின்றது இருக்குது அப்படின்னா அதை என்ன மாதிரி சால்வ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாலாம் கிடச்சிரும் உங்களுக்கு. உங்களோட அந்த முன்கோபம், செலவுகள், உடல்நலம் இந்த விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் நல்லபடியாகவே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அதே மாதிரி தான் நீங்கள் இந்த வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள்லேருந்து ஏதாவது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கனாலும் அதுவுமே நல்லபடியாக சில பேருக்கு அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.